மூலியமாக பயன்படுத்துகிறேன். ஸோ இது நான் ஒரு செகண்டில் நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிறோமோ, இதில் எங்கே வந்து கெட்டது இருக்குது, எங்கே நல்லது இருக்குன்ற விஷயங்களை நம்ம பக்குவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தேவை என்னென்னா அந்த ஆத்ம ஞானம். ஸோ இந்த ஆத்ம ஞானத்துக்கு வந்து நான் உள்ளே போய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும் போது நான் ரொம்ப சாதனை பண்ணணும். அது பிராரப்த கர்மாவில் வந்து எனக்குள்ள அந்த பக்குவத்துக்கு வர்றதுக்கான வழிமுறையை நான் என்னுடைய சப்கான்ஷியஸில் ஏற்கனவே இருந்தால் தான். இன்றைக்கி அந்த பெரிய யோகி ஒருத்தர் முக்தி மார்க்கத்தில் போகிறாரு அப்படின்னா அவர் பல பிறவிகளில் அந்த பக்குவத்துக்கு வந்தபோது தான் அவர் வந்து அந்த நிலையை அடைய முடியும். இந்த சராசரி மனுஷன் சம்சார வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த பிரச்சனைகள் நடுவில் நம்ம வந்து எப்படி இந்த பிரச்சனைகளை நம்மளை தாக்காமல் நம்மளை பாதுகாத்துக்கணும், அதுதான் நம்ம பக்குவம் தேவை. இன்றைக்கி வந்து அந்த பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால, நம்மளை சுற்றி நம்ம கவச்சத்தை போட்டுக்காத காரணத்தினால தான் நம்ம அந்த சந்திக்கக்கூடிய சம்பவங்களுக்கு பலியாயின்னு இருக்கோம். போரில் இருக்கோம். ஒவ்வொரு மனுஷனும் போரில் தான், வாழ்க்கைன்ற போரில் இருக்கும்போது அடுத்தடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகிறோன்னு தெரியாது. அந்த நடக்கிற விஷயங்கள் நம்மளை தாக்கின்னு இருக்கு. அந்த தாக்குதலாக ஏற்படக்கூடியது தான் அந்த பயம், கோபம், வெறுப்பு, வேதனை எல்லாமே ஏற்படுது. இது வந்து நமக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள். அந்த தாக்குதல் நம்மளை அடிபடுறது. இந்த அடிபட்டு நம்மளை தாக்கப்படுறது அப்படின்னா இங்கே இந்த சொற்பொழிவோட நோக்கம், இந்த உபநிஷத்துகள் நோக்கம் தான் நம்மளை சுற்றி ஒரு கவச்சத்தை போட்டுக்கணும். அந்த கவச்சத்தை போட்டு அந்த தாக்குதல் நம்மளை தடுத்து நம்மளுக்கு நாமே தடுத்துக்கணும். நான் போருக்கு போகிறேன்னா மற்றவன் வந்து என்னை காப்பாற்றலை, என்ன நான் காப்பாற்றிக்கணும். அதுக்கு தேவையான என்னை சுற்றி நான் கவச்சத்தை போட்டுக்கணும். கவச்சத்தை போட்டு அந்த கவச்சம் போடும்போது தான் என்ன ஆகும்னா என் மனசு ஒருநிலை அடைய ஆரம்பிக்கும். எப்போ மனசு ஒருநிலை அடைய ஆரம்பிக்கும் போதோ அடுத்து நான் எதை சந்திக்க போகிறேனோ அந்த சந்திப்புக்கு எந்த மாதிரி என்னுடைய அறிவை பயன்படுத்தி அதை வந்து சரிப்படுத்தணும் என்ற பக்குவத்துக்கு நம்ம மனசு தயாராகும். இப்போ நீங்கள் கோபமாக இருக்கும்போதோ உடம்பு சரியாக இருக்கும்போதோ நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா சரியாக வராது. ரோட்டில் போயின்னு இருக்கான் ஒருத்தன், வண்டி குறுக்க வந்துட்டான், யோ என்னையா வழி குறுக்க வந்துட்டேன்னு சொல்லி கத்து, உடனே நம்ம செகண்டு நம்ம மைண்டு எக்ஸைட் ஆகிடும், போயிடும். அப்போ எதிர்க்க ஆள் சாரி அப்படின்னு நம்ம சொன்னான்னா என்ன ஆயிடுது, அப்படியே அடங்கிடும். இதுதான் பதாஞ்சலி யோக சூத்திரா சொல்கிறது. கெட்டது வரும்போது அது ஆப்போசிட்டாக நல்லது கொண்டு வரணும். அதுதான் வந்து ஆத்ம ஞானம்ன்றது பக்குவம். அங்கே வந்துட்டு இப்போ ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும், ஹஸ்பண்ட் ஒரு சத்தம் திடீர்னு ஆஃபீஸில் வரான், ஆஃபீஸ் டென்ஷனில் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்துட்டு அந்த ஆஃபீஸ் டென்ஷன் யார் மேலே காட்ட முடியும்? பாஸ் திட்டுட்டாருன்னா பாஸை திருப்பி திட்ட முடியுமா? முடியாது. வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்து காட்டக்கூடியது முதல்ல யார் மேலே காட்ட முடியும்? வைஃப் மேலே தான் காட்ட முடியும்.
அப்போ காட்டும் போது என்ன ஆகுது, இப்போ ஒய்ஃப் உடனே என்ன பண்ணுவான், புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒய்ஃப் வந்து அந்த புரிஞ்சிக்க பக்குவம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல என்ன ஆகும், பாவம் ரொம்ப டென்ஷனில் வந்திருக்காரு, ஏதோ பிரச்சனை போல இருக்கு, சரி நம்ம எதுவும் பேசக்கூடாது, ஏதோ சத்தம் போடலன்னா அமைதியாக கேட்டுக்கலாம் அப்படின்னு அந்த பக்குவம் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல அந்த ரைஸ் ஆன டென்ஷன் அப்படியே அடங்கி போயிடும். என்ன திட்டினாலும் ஒய்ஃப் அமைதியாக இருக்கான்னா உடனே அவனுக்குள்ள அந்த திட்ட டென்ஷன் மேலே போகிறது அப்படியே உள்ளே இறங்கி போயிடும். சே, நான் என்ன தேவையில்லாமல் அவளை திட்டிட்டேன்டா அப்படின்னு அவனுக்குள்ள மனசு நினைக்கும். ஆனால் அடுத்த நிமிஷம் வந்து அவன் வந்து தெரியாமல் அவனுக்குள்ளே போய் அந்த அன்பை காட்ட ஆரம்பிச்சிடும். அதே வந்து அந்த மனைவி அந்த பக்குவத்தில் இல்லாத போது என்ன ஆகும் அப்படின்னா, உன் ஆஃபீஸ் டென்ஷன்லாம் எங்கிட்ட கொண்டு வந்து காட்டிட்டு இருக்க, நானே இங்கே பல பல டென்ஷன் நான் அங்கே உட்காந்துட்டு இருக்கேன், நீ வந்து என்ன அவன் ஒரு வார்த்தை சொல்ல இவன் ஒரு வார்த்தை சொல்ல, அது அப்படியே வளர்ந்து போய் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு திட்டிட்டு அவன் பாட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போயிடும், அம்மா வீட்டுக்கு போயிடும். இந்த மாதிரி இதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பக்குவம், அந்த மனப்பக்குவம்ன்றது யாருக்காவது ஒருத்தருக்கு வரணும். நம்ம கோயிலுக்கு வர்றது நோக்கம் அப்படின்னா எதுக்கு வரோம்? அமைதியை தேடி வரோம். ஆனால் இந்த அமைதி இந்த கோயில் விட்டு வெளில போகும்போது நின்றுடக்கூடாது, இந்த அமைதி வீட்டுக்கு கொண்டு போகணும். ஏன்னா கோவில்ன்றது நம்ம வந்து 4 யோகா இருக்குது, ஞான யோகா, பக்தி யோகா, ராஜயோகா அண்ட் கர்ம யோகான்னு இருக்கு. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து கர்ம யோகா. கர்மா மீன்ஸ் செயல். காலையிலேருந்து நைட் படுக்கிற வரைக்கும் நம்ம அந்த செயல் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த செயல்களை வந்து ஆத்மார்த்தமாக செய்யணும், பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யணும், அன்போடு செய்யணும், பணிவோடு செய்யணும், எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் செய்யணும். அதுதான் கர்ம யோகா. கர்மா மீன்ஸ் அந்த யோகான்றது முழுமையாக அதில் ஈடுபடுத்தி செயல்படுத்துறது. அதை நான் செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ சொன்ன அந்த லேடி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறா, அந்த பக்குவம் வரும்போது அந்த இடத்துல அமைதி ஏற்படுறது. அந்த பக்குவம் வந்து நமக்குள்ளே வரும்போது தான் உண்மையான குடும்பத்தில் அமைதி இருக்கும். ஒருத்தர் அடுத்து இப்போ நான் வந்து அடுத்தவங்க நம்ம மேலே ஏன் அந்த மாதிரி நடத்திருக்காங்க, கோவப்படுறாங்கன்னு நான் அவங்களுடைய ஷூவில் என்ட்ராகி பார்க்கணும். அது எப்போ வரும்னா, நான் ஆத்மா உணரும் போது மற்ற எல்லா ஆத்மாவுக்குள்ளே வரும். சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், ஒரு வேளை நைட் 12 மணிக்கு சுவாமி விவேகானந்தர் ஆசிரமத்தில் ஒரு சிஷ்யன் போயின்னு இருப்பான். போயின்னு இருக்கும்போது திடீர்னு தேம்பி தேம்பி அழுற சத்தம் கேட்கும். யார் அந்த மாதிரி தேம்பி எழுதிட்டு இருக்காங்க ஒரு இந்த ஆசிரமத்தில் உள்ளே போய் பார்த்தா சுவாமி விவேகானந்தர் அழுதுட்டு இருக்கார், தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கார். எதுக்கு அழுதுட்டு இருக்காருன்னு கேட்டால் போய் கேட்பார், சுவாமி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவர், நீங்கள் இந்த மாதிரி எழுதிட்டு இருக்கீங்க.
When you see God inside you, you see God everywhere. Then the sufferings of others become sufferings of yours and you can't sleep. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்போ உங்களுக்குள்ள அந்த கடவுளை பார்க்குறையோ அதே கடவுள் எல்லாருக்குள்ளேயும் பார்க்கணும். அப்போ அவங்க படுற துன்பம் நம்ம படுற மாதிரி உணர்வோம். ஏன்னா சயின்ஸில் எப்படின்னா, நான் உள்ள பந்தில் காற்றடிக்க அடிக்க என்ன ஆகும்? பந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அதே மாதிரி சூக்ஷ்ம சரீரத்தில் என்னுடைய புத்தியை நான் உள்ள ஆத்மா நோக்கி செயல்படும் பொழுது உள்ளே போக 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 என்ன ஆகும்னா, இது சூக்ஷ்ம சரீரத்தில் இருக்கு மனோமய கோசா. அப்போ என்ன ஆகும்னா, நான் உள்ள